அன்புள்ளம் கொண்ட Amman Aanmeegam நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போனா சனி ராகுவின் இணைவை பத்தி பார்க்க போறோம். அது என்ன சனி ராகுவின் இணைவு? மே மாசம் 18ஆம் தேதி ராகு பெயர்ச்சி ஆகிறார். ஆனா அதுக்கு முன்னாடி மார்ச் மாசம் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி ஆகிறார். இந்த இடைப்பட்ட காலம் 50 நாட்கள் சனியும் ராகுவும் இணைந்து மீன ராசியில் சஞ்சரிக்கிறார்கள். இந்த மீன ராசியில சனியும் ராகுவும் இணையும் போதுல எந்த மாதிரியான மாற்றங்கள் நடக்க போகுது? இந்த சனி ராகு எதை பத்தி சொல்லுவாங்கன்னா மக்கள் ஆதரவையும் அவர் சொல்லுவாரு, பேரழிவுகளையும் சொல்லுவாரு, திடீர்னு உருவாகுவாங்க பாத்தீங்களா மக்களின் நாயகர்கள், அவங்களையும் சொல்லுவாங்க. இது இல்லாம ஒரு நாட்டின் வீழ்ச்சியை பற்றியும் ஒரு நாட்டின் வளர்ச்சியை பற்றியும் பொருளாதார ரீதியா எந்த மாதிரி மாற்றங்கள் நடக்கும், அதே மாதிரி பெரும் பணத்தில் ஒரு பாதிப்பு, பெரும் பணத்தில் பாதிப்புனா என்ன, ஒரு பெரிய கருப்பு பணம் சம்பந்தப்பட்ட ஆட்களோட பத்தியெல்லாம் வரும். அதே மாதிரி மிகப்பெரிய பிரபலங்களின் கீழே தள்ளப்படுறது, அதாவது அவங்களோட ஸ்டேட்டஸ்ல இருந்து கொஞ்சம் கீழே இறங்குறது. அதே மாதிரி மிகப்பெரிய அரசியல்வாதிகள் அவங்களுக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு. ஏன்னா சனியும் ராகுவும் அரசு கிரகமான சூரியனுக்கு எதிரிகள். அரசு கிரகமான சூரியனின் எதிரிகளான சனியும் ராகுவும் இணைந்து ஒரு ராசியில் பயணிக்கும் போது நிச்சயம் அரசு சார்ந்த அமைப்புல ஒரு பெரிய மாற்றமே நடக்கும். அதாவது மக்களே கொந்தளிச்சு எழுந்து நடப்பாங்க, அந்த அளவுக்கு சூழ்நிலைகள் நடக்கும். இது இல்லாம அமெரிக்க நாடுகளும் சைனா நாடுகளும் இந்திய நாடுகளுக்கும் தான் பாதிப்பு அதிகம், நாடுகள் ரீதியா சொல்லணும்னா கூட. அப்படிங்கும் போதுல 12 ராசிகளுக்கும் எப்படி நடக்க போகுது, நம்ம நாடுங்கிறத அடுத்த விஷயம் அப்புறமா பார்ப்போம். 12 ராசிகளுக்கும் எப்படி நடக்குது அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, சனி ராகு இணைவானது உங்களுக்கு 12ஆம் இடத்துல இருந்து நடக்க போகுது. அதோட உங்களுக்கு மார்ச் 29ஆம் தேதிக்கு அப்புறம் ஏழரை சனி நடக்க போகுது. அப்படிங்கும் முதல்ல இந்த 50 நாட்கள் இந்த ராகுவின் இணைவும் சனியின் இணைவும் என்ன பண்ணும்னா பெருங்கொண்ட மருத்துவ செலவு. நீங்க மருத்துவ செலவு பண்றீங்கிறது வெளியில தெரியும், இல்லாட்டி யாருக்கும் நடக்காத இழப்பீடு அந்த மாதிரியும் நடக்கும். இல்லாட்டி இதுல ஒரே ஒரு பிளஸ் பாயிண்ட் உங்களுக்கு இருக்கு, என்ன தெரியுமா? வெளிநாட்டு வேலை வாய்ப்பு. 10ஆம் அதிபதி 12ல, 11ஆம் அதிபதி 12ல பிளஸ் பாயிண்ட்னா வெளிநாட்டுல உங்களுக்கு ராஜா மாதிரி வேலை கிடைக்கும். வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு உண்மையிலே பிளஸ், சூப்பர் பிளஸ், அற்புதமான யோகம். வெளிநாடு போறதுக்கு உண்டான ஏற்பாடு இருந்துச்சுன்னா தாராளமா பண்ணுங்க, நல்ல இடத்துல வேலை கிடைக்கும்.
அவங்களுக்கெல்லாம் சூப்பர். அதே மாதிரி மருத்துவம் சார்ந்த துறையில இருக்கிற மேசராசினர் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா சனி ராகு 12ல இணையுது அப்படிங்கும் முதல் மக்கள் தொகை உங்களுக்கு அதிகமா வருவாங்க. நான் வீடியோ ஆரம்பிக்கும் போதுல பேசியிருப்பேன், ஒரு வீழ்ச்சியை சொல்றதும் அதான், ஒரு வளர்ச்சியை சொல்றதும் அதான். ஒரு நாடும் இன்னொரு நாடும் போட்டி போடும் போதில எதிரி நாடுன்னு நம்ம எதை நினைக்கிறோமோ அது ஜெயிச்சிட்டோம்னா நம்ம எதிரி நாடு நமக்கு அடிமை. அதே மாதிரி நம்ம தோற்றுனோம்னா நம்ம எதிரி நாட்டுக்கு அடிமை. அப்படிங்கிற பட்சத்துல மருத்துவமனையில இருக்கிறவங்க ஜெயிக்கிற பக்கம் நிக்கீங்க. அப்படின்னா என்ன, உங்களுக்கு மருத்துவத்துக்கு மக்கள் வந்தமயமாவே இருப்பாங்க. மருத்துவ துறையினருக்கு அது யாராவது ஒரு சாதாரண மைனர் ஆக்சிடென்ட்ல இருந்து மேஜர் ஆக்சிடென்ட் வரை உங்களுக்கு கிளைண்ட்ஸ் வந்துகிட்டே இருப்பாங்க. மேசராசினர் டாக்டராக இருக்கும் பட்சத்தில். நர்ஸா இருந்தா அப்ப அவங்களுக்கும் அதிகமா வருவாங்க. இல்ல நான் டாக்டர் இல்ல, நர்ஸ் இல்ல, நான் வந்து ஒரு மெடிக்கல் ஸ்டாஃப், மெடிக்கல் இது வச்சிருக்கேன், கிளினிக் அதை பார்மசி வச்சிருக்கேன் அப்படிங்கிற உங்களுக்கும் அதிகமா வருவாங்க. நீங்களும் இந்த நேரத்துல ராஜா தான். நல்ல வருமானம், அதிகமான வருமானத்தை கொடுப்பதற்காண்டியே இந்த சனி ராகு வேலை செய்யும். அதாவது பாருங்க, உங்களுக்கும் ஏழரை நாட்டு சனி தான் இறங்குது, மத்தவங்களுக்கு ஏழரை. ஆனா மருத்துவம் சார்ந்த துறையில இருக்கிறவங்களுக்கு இது பணம் அதிகமா கொடுத்துக்கிட்டே இருக்கும், வேலை அதிகமா வாங்கிக்கிட்டே இருக்கும். ஒர்க்ல நிறைய ப்ரெஷரை பார்ப்பீங்க, நிறைய ப்ரெஷர் இருக்கும் உங்களுக்கு. என்னடா இது இப்படி இருக்கு அப்படி இருக்கு, நீங்க மனசு விட்டு ஒரு ஃப்ரீயான ஒரு மைண்ட் செட் கிடைக்குமா? இப்ப இது உதாரணத்துக்கு சொல்லணும்னா கொரோனா பேட்ச் ஞாபகம் வச்சுக்கோங்க. கொரோனா காலத்துல மருத்துவர்களுக்கு என்னைக்காவது ஃப்ரீயா இருந்துச்சா? அந்த மாதிரி மேசராசினருக்கு ஒரு மாதிரி கூட்டம் குமியும் இந்த நேரத்துல. நல்லா இருப்பீங்க. பணம் ரீதியா, பொருளாதார ரீதியா, கைக்கு வர பணம் ரீதியா உங்களுக்கு அற்புதமா இருக்கும் இந்த சனி ராகு இணைவால. அந்த 50 நாளைக்கு நீங்க பினான்சியலா பாதிக்கப்பட மாட்டீங்க. இல்ல வேற ஏதாவது நீங்க மருத்துவம் சார்ந்த இல்ல மைக்ரோபயாலஜி ஸ்டூடெண்டா இருந்தாலும் உங்களுக்கு நல்லா இருக்கும். இல்ல நான் மருத்துவம் சார்ந்த ஃபீல்டுலே இல்ல, வெளியில தொழில் ஸ்தானத்துல இருக்கேன் அப்படின்னா ஊரை விட்டு வெளியில போய் தொழில் ஸ்தானம், ஜனனகால ஜாதகத்துல சனி ராகு நல்லா இருந்தா ஊரை விட்டு வெளியில போய் புதுசா ஒரு முதலீடு போடுற மாதிரி இருக்கும். என்ன புதுசா முதலீடு போடுற மாதிரி இருக்கும் அப்படின்னு இதனால எனக்கு வீழ்ச்சி வராதான்னு கேட்டீங்கன்னா, நீங்க ஊரை விட்டு வெளியில போக, ராகு தான் ஊரை விட்டு வெளியில போக வைக்கிறது. ராகு பகவானோட அனுமதி இருந்தாதான் நம்ம சொந்த ஊர்ல இருந்து வெளியூர் போகவே முடியும். சனி 10ஆம் அதிபதி 12ஆம் இடத்துக்கு போகும்போதுல சனியும் ராகும் இணையும் போது தொழில் ரீதியா வெளியில போயிருவீங்க. ஜனன கால ஜாதகம் நல்லா இருக்கும் பட்சத்தில் மட்டும். தயவு செஞ்சு எல்லாருக்கும் எடுத்துக்காதீங்க. ஜனனகால ஜாதகத்துல சனியும் ராகும் உச்ச நிலையில இருந்துச்சுன்னா, தொழிலதிபரா வாழணுங்கிற விதி இருந்துச்சுன்னா அவங்க இந்த நேரத்துல வெளியில போய் வேலை இல்லை, இன்னொரு தொழிலை உருவாக்கிடுவீங்க. அப்படி உருவாக்கும் போதுல உங்களுக்கு பாதிப்பு வருமான்னு கேட்டா பாதிப்பு வராது. மக்கள் பலம் உங்களுக்கு இருக்கும். வெளியில போகும் போதுல இந்த இடத்த விட்டு வெளியில போய் தொழில் பண்ற அனைத்து பேருக்கும் மக்கள் சப்போர்ட் இருக்கும். அப்படிங்கும் போதுல சொந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் உங்களை பார்த்து வியந்து பாக்குற அளவுக்கு உங்களோட சூழ்நிலை மாறும். என்னடா இது, நம்மள நேத்து வந்தவன் நல்லா பெரிய சம்பாதிச்சுட்டானே அப்படின்ட்டு.
இதே இருக்கிற ஊர்லயே பண்ணும் போதில் அந்த ஊர்ல பிசினஸ் டெவலப் ஆகும், இந்த ஊர்ல கண்டிப்பா அடிபடும். ஏன்? மக்கள் செல்வாக்கு அந்த இடத்துல குறையும். என்னையா வெளியில போகும்போதுல மக்கள் செல்வாக்கு கூடுங்கிற, உள்ள இருக்கும் போதுல மக்கள் செல்வாக்கு குறையுங்கிற. ஏன்னா ராகு பகவான்கிறவர் வெளியில போறவர், வெளியூர்ல போய் சம்பாதிக்க பிறந்தவர். ராகுவோட இணைந்த சனி வெளியில போய் சம்பாதிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலையத்தான் அமைச்சு கொடுக்குமே ஒழிய நல்ல உள்ளூர்ல இருந்தே பெரிய அளவு கொண்டு வருமான்னு கேட்டா உங்ககிட்ட இருக்க வேலைக்காரங்களே உங்களை ஏமாத்துவாங்க உள்ளூருக்குள்ள இருந்தா. வெளியில சப் பிரான்ச் ஓபன் பண்ணும் போதுல அது பிக்கப் ஆகும். இங்க நல்லா கவனமா பாத்துக்கணும். சரியா? இதெல்லாம் ரொம்ப கவனமா பாத்துக்கணும் நீங்க. அதே மாதிரி டாஸ்மார்க் ரிலேட்டடா இருக்கிறவங்க உங்களுக்கு இது நல்லா இருக்கும். ஏன்னா இந்த டாஸ்மார்க்குங்கிற சம்பந்தப்பட்டது வரும்போது சனிராகு இணைவு இருந்தா தான் உங்களுக்கு ஜாதகத்திலே ஜனனகால ஜாதகத்திலே சனிராகு இணைவு இருந்தா தான் அந்த இதே தொட முடியும் நம்மளால. மது மயக்கம், தன்னை மறந்து திரியிற அந்த மயக்கமான நிலைக்கு கொண்டு போறது. உதாரணத்துக்கு அனஸ்டீஷியன்ஸ், டாக்டர்ல எப்படி அனஸ்டீஷியன்ஸ் அவங்களுக்குலாம் சனிராகு இணைவு இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கும் சனிராகு இணைவு, உங்களுக்கெல்லாம் பிக்கப் நல்லா இருக்கும். அதே மாதிரி போலீஸ் சார்ந்த அமைப்புல இருக்கிறவங்களுக்கு வேலை மாற்றம் செஞ்சுக்கிறது நல்லது. வேலை மாற்றம்னா அந்த வேலையை விட்டுட்டு போங்கன்னு சொல்லல, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கிக்கோங்க, நல்லா இருக்கும், பாதிப்பு இல்லாம இருக்கும். அதே இடத்துல இருக்குன்னா ஏற்கனவே உங்களை யாராவது நீங்க ஏதாவது சின்னதா ஏதாவது தப்பு பண்ணியிருப்பீங்க, தப்புன்னா தப்பு இல்லை, நீங்க உங்க வேலையை பார்த்திருப்பீங்க, அதுக்கு இப்ப அடிக்கணும்டா இப்ப அடிக்கணும்டா அப்படின்னு சொல்லி யாராவது உங்களை வந்து அடிப்பாங்க. அதாவது உங்களை நான் நெகட்டிவா சொல்லி பயமுறுத்துறேன்னு நினைக்காதீங்க, தயவு செஞ்சு உங்களுக்கு பாதுகாப்புக்கு ஒரு வார்த்தையை சொல்றேன். ஏதாவது ஒண்ணு நீங்க ஒரு யாராவது ஒருத்தர் தப்பு பண்ணியிருப்பாங்க, அவங்களை நீங்க ஏதாவது சஸ்பெக்டா இது பண்ணி அடிச்சிருக்கலாம், இல்லாட்டி கொண்டுட்டு வந்து ரிமைண்ட் பண்ணிருக்கலாம். ஆனா அவங்க உங்களுக்கு இந்த நேரத்துல ரொம்ப டார்ச்சர் பண்ற மாதிரி சூழ்நிலை இந்த சனி ராகு இணைவு வரும்போது இல்லை. மற்றபடி எனக்கு எதுவும் பதவி உயர்வு சார்ந்த மாதிரி கிடைக்குமா அப்படின்னு கேட்டா டிரான்ஸ்பர் வாங்கி போய் வெளியில இருந்து பண்ற அனைத்து நபர்களுக்கும் பதவி உயர்வு நிச்சயம், மக்களின் ஆதரவு கிடைக்கும். ஊரை விட்டு வெளியில போற அனைவருக்கும் நல்லா இருக்கும். சனி ஏழரை நாட்டு சனி நடக்குதுன்னு கூட பயப்பட வேண்டாம். இல்ல நான் சொந்த ஊருக்குள்ளே இருக்கேன், நான் இப்படி பண்றேன் அப்படி பண்றீங்களா, பாதிப்பு நிகழும். காளி வழிபாடு முக்கியம். காளி வழிபாடோட விநாயகர் வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். விநாயகர் வழிபாடு, அனுமான் வழிபாடு இந்த நேரத்துல காப்பாத்துங்க, எல்லாரையும் காப்பாத்தும், நல்ல முறையில வச்சுக்கும். சரியா? இது மட்டும் இல்லாம சனி ராகு 10 11ஆம் அதிபதி 12ல அப்படிங்கும் போதுல உங்களுக்கு இந்த நேரத்துல வண்டி வாகனம் சார்ந்த அமைப்புலாம் ரொம்ப கவனமாவே இருக்கணுங்க. அதே மாதிரி சொத்து சார்ந்த அமைப்புலையும் ரொம்ப கவனமாவே இருக்கணும். இது இல்லாம உடல்நிலை 40 வயதை தாண்டவங்களா இருந்தா உடல்நிலை நரம்பு சம்பந்த பிரச்சனைகள் நிச்சயம் வரும்.
நரம்பு சம்பந்தப்பட்ட பாதிப்பு ஜனனகால ஜாதகத்துல புதன் நீச்சமா இருந்தா நரம்பு சம்பந்தப்பட்ட பாதிப்பு நிச்சயம் வரும். அதனால ஜாதகத்தை எடுத்து பார்க்க கூட வேண்டாம், நீங்க உடம்ப ஒரு வாட்டி செக் பண்ணிக்கங்க. எந்த மேசராசினரா இருந்தாலும் சரி, 40 வயதை தாண்டினவங்க பாக்குறீங்கன்னா ஒரு செக்அப், ஹெல்த் செக்அப் பண்ணிக்கிறது நல்லது தானே. சனி ராகு இணைவு நரம்பு மண்டலங்களை பாதிக்கும், மனதை பாதிக்கும். மனதை கூட பெருசா பாதிக்காது, நரம்பு மண்டலங்களை தான். நைட்டு தூங்க விடாது. நைட்டு தூங்க விடாம உங்களை நீங்களே வருத்திக்கிற சூழ்நிலை, அலைச்சல், பயணம் பண்றேங்கிற பேர்ல அலைச்சல், இதெல்லாம் நீங்க கவனமா பாத்துக்கோங்க. சரியா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு தான் நான் அந்த சொன்னேன் பாத்தீங்களா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை. உடலை ரொம்ப ரொம்ப கவனமாக பார்த்துக் கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள். மருத்துவ செலவை அதிகமா பண்ணணும். ஐ மீன் மருத்துவ செலவை அதிகமா பண்ற சூழ்நிலைக்கு தள்ளப்பட போறீங்க. சனி ராகுவின் இணைவு 12ல. அப்ப என்ன, எதுக்கு செலவு பண்றோம்னே தெரியாம செலவு பண்ணுவீங்க. நரம்பு சம்பந்தப்பட்டா செலவு பண்ணுவீங்க. அதே மாதிரி தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ரொம்ப வெயில்ல அலைய வேண்டாம். வெயில்ல அலைஞ்சிங்கன்னா என்ன ஆகும், ஸ்கின்னு கருப்பாகும், அப்புறம் அதுக்கு தனியா மேக்கப் போடுறேன்னு வந்துடும். இது ஜென்ரலா சொல்றேன். பெண்கள் இதை அதிகமா தோல் கருப்பாகிறத விரும்ப மாட்டாங்க. அப்படிங்கும் போது அவங்க இதை அவங்களுக்கு சொல்றேன், தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் வரக்கூடும், அதெல்லாம் கவனமா பாத்துக்கணும் அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள். சரியா? அடுத்தது பரணி நட்சத்திரக்காரர்கள். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த குறையும் இல்லை. நான் சொன்னேன்ல, ஒரு இடத்த விட்டு வெளியில போனா சம்பாத்தியம் அதிகமா இருக்கும், பொருளாதாரம் அதிகமா இருக்கும், ஒரு தொழில இருந்து இன்னொரு தொழிலுக்கு மேம்பட்டு வளர்வீங்க. எதிரில் அதாவது தொழிலதிபர்களாக இருக்கும் பட்சத்தில் ஊரை விட்டு வெளியில போய் தொழில் பண்ணி இன்னொரு தொழில் ஆரம்பிக்கிறவங்களுக்கு அந்த ஊர் பெரிய தொழிலதிபர் கூட உங்களை வந்து வணங்கிட்டு போவாங்க. வணங்கிட்டு போவாங்கிறதோட ஒரு டச்சப் வச்சுக்குவாங்க. இன்னும் சொல்ல போனா உங்களோட பார்ட்னர் ஆகுறேன்பாங்க. வர்றதே உங்களோட பார்ட்னர் ஜாயின் பண்ணிக்கதான். மேசராசி பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு வர்றதே நான் உங்களுக்கு முதலீடு போடுறேன், என்னைய இதுல பார்ட்னரா சேர்த்துக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி வருவாங்க வெளியில கிளம்பும் போது. அதே உள்ளூருக்குள்ள இருந்தா என்ன ஆகும், ஏற்கனவே இருக்கிறவங்கள்ட்ட கவனமா இருக்கணும். யாரும் பார்ட்னர் வரேன்னு சொன்னா கொஞ்சம் கவனம், ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். முக்கியமா உள்ளூருக்குள்ளே இருந்து நான் பாக்குறேன், வெளியில போக போல அப்படின்னு சொல்றவங்களுக்கு வேலையாட்கள்கிட்ட ஒரு கண்ணு வச்சுக்கோங்க. திடீர்னு எல்லா வேலையாட்களும் வேலையை விட்டு போற மாதிரி சூழ்நிலை அமைப்பு வரும், இல்லாட்டி நீங்களே வேலையை விட்டு துரத்திடுவீங்க. அந்த மாதிரி உள்ள சூழ்நிலைகளை கவனமா பாத்துக்கோங்க. சரியா? அடுத்தது கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள். கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் அதிகாரம் குணம் கொண்டவர்கள். அப்படின்னா என்ன, நான் சொல்றதை நீங்க கேளும்பீங்க. ஒரு 60 நாளைக்கு உங்க அதிகாரத்தை சட்டை குறைச்சிக்கிறது நல்லது. ஏன் இப்படி நான் அதிகாரத்தை குறைக்கணும்? உங்களோட சுய கௌரவத்தை கொஞ்சம் விட்டு கொடுங்க, தப்பு இல்லை. ஏன் காரணம் என்னன்னா, சனி ராகு உங்க நட்சத்திர அதிபதிக்கு தான் மொத எதிரி, சூரியனுக்கு தான் மொத எதிரி. அப்படிங்கும் போது என்ன நடக்கும், உங்களை ஒரு தட்டு தட்டி எலும்பவே விடாததுக்கு என்ன வேலையோ அதை பூரா பார்ப்பாங்க. ரொம்ப கவனம், ரொம்ப எச்சரிக்கை.
மக்கள் ஆதரவு கிடைக்குதுங்கிறதுக்காண்டி எல்லாம் செய்யணும்னு நினைக்க கூடாது கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள். சரியா? அதை ரொம்ப கவனமா பாத்துக்கணும். வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.